அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இன்று சில விடயங்கள் பற்றி பார்க்கலாம். குறிப்பாக இந்த பாராளுமன்றத்திலே இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொள்ளும் வித விதத்தை பற்றி கொஞ்சம் நாங்கள் குறிப்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். மக்கள், நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்திலே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் வாதிடுவது, கதைப்பது, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்றத்து உறுப்பி அதாவது வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே கதைத்து எந்த ஒரு விடயத்தையும் உங்களுக்கு எந்த ஒரு விடயமும் உங்களுக்கு நன்மை பயத்தது இல்லை என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்ற விதிமுறைக்கு அமைய இப்போது இப்போ இந்த காணொலியை பார்க்குறவர் ஒருத்தர் நீங்கள் நீங்களாக இருந்தாலும் பாராளுமன்றத்துக்கு போனால் நீங்கள் எதுவும் கதைக்கலாம். அதுக்கான பாராளுமன்ற சிறப்பு உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. அப்போ இந்த சிறப்பு உரிமையை பயன்படுத்தி நீங்கள் எதுவும் கதைக்கலாம். ஆனால் அந்த கதைக்கிறது நீங்கள் உண்மையிலேயே உணர்வுபூர்வமாக கதைக்கிறீங்களா என்பதுதான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அப்போ அந்த உணர்வுபூர்வமாக கதைத்தாலும் கூட அது எங்களுக்கு எந்த அளவுக்கு எங்களுடைய இனத்துக்கு, தமிழ் இனத்துக்கு, இப்போ நிறை நிறைந்த வலியுடன் இருக்கும் எங்களுடைய மக்களுக்கு அது எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்றதை வந்து நாங்கள் பார்க்கணும். அதை விட இந்த பாராளுமன்றமானது ஒரு நாட்டிலே இருக்கின்ற பாராளுமன்றமானது ஒரு உயரிய சபை. அனைத்து இப்போ எங்களுடைய பாராளுமன்றத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய பாராளுமன்ற நிகழ்வுகளை அங்கே கதைக்கப்படுகின்ற விஷயங்களை வந்து அனைத்து உலகமும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு சபை தான் பாராளுமன்றம். அதோட ஒரு நாட்டினுடைய ஒரு நாட்டினுடைய உயரிய சபை தான் பாராளுமன்றம். அப்போ அந்த பாராளுமன்றத்திலேயே ஒவ்வொரு இனங்களை, இப்போ இரண்டு இனங்கள் தான் நாங்கள், தமிழ் சிங்கள இனங்கள் தான். அப்போ அந்த இனங்களை பிரதிபலிப்பவர்கள் அங்கே போய் அந்த இனங்களுடைய மதிப்பு மரியாதையை பாதுகாக்கும் விதமாக அங்கே உரையாற்ற வேண்டும், அங்கே நடந்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்களென்றால் எங் இப்போ கடன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே மக்கள் தேவையில்லாத சில நபர்களை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஒரு புரிந்துணர்வு இல்லாமலுக்கு ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்து சிலரை பாராளுமன்றம் அனுப்பிவிட்டார்கள். அந்த நபர்கள் அங்கே போய் அங்கே போய் கதைக்கின்ற விடயங்கள், நடந்து கொள்கிற விதங்கள் எங்களுடைய இனத்தின் மீது சேறு பூசும் செயலாகத்தான் நாங்களும் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் இந்த சர்வதேச உலகமும் பார்த்து கொண்டிருக்கின்றது.
இந்த இந்த மனிதர்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்களே என்ற என்ற ஒரு ஒரு ஒன்று ஒன்றை அந்த இந்த சர்வதேச உலகம் பார்த்து உண்மையிலேயே ஒரு கேளிக்கையாக பார்க்கும் ஒரு விடயமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கணும். எங்களுக்கு பாராளுமன்றத்தில் போய் கதைப்பவர்கள் தேவையில்லை. பாராளுமன்றத்தில் போய் நானும் கதைக்கலாம், பாராளுமன்றத்துக்கு போனால் நானும் எது வேண்டுமென்றாலும் கதைக்கலாம். அதற்கு பாராளுமன்றத்தின் சிறப்புரிமை இருக்குது. அது என்னுடைய உரிமை இல்லை, அந்த சிறப்புரிமை தான் என்ன நான் எதுவும் கதைக்கலாம். அப்போ என்னுடைய உரிமைக்காக கதைக்கணும்னா என்னுடைய மக்களுக்கு என்ன பிரச்சனை, என்னுடைய மக்களுக்கு அடுத்தது என்ன தேவை, அதைத்தான் கதைக்கணும். அப்போ நாங்கள் அங்கே கதைக்கின்ற விடயங்கள் வந்து ஒவ்வொன்றும் பதிவு செய்யப்படும். ஒவ்வொரு இலக்கங்கள் ஊடாக ஒரு அந்த விதிமுறைகளுக்கு அமைய பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்படும். இப்போ இப்போது அங்கே பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விஷயங்கள் வந்து சிங்கள மக்களுக்கு ஒரு வடிவேலு இந்த காமெடி பார்த்த மாதிரி தான் இருக்குது. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் கதைப்பதை சிங்கள மக்கள் பார்த்து வடிவேலுவினுடைய ஒரு காமெடி மாதிரி தான் சிங்கள மக்கள் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அதே அதை விட மோசமாக போகுது. வடிவேலுன்ற காமெடி கூட ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதை விட மோசமாக தான் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாராளுமன்ற உரைகள் அங்கே போய்கொண்டிருக்கின்றது. அங்கே தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை அங்கே பாராளுமன்றத்தில் போய் கதைக்கின்றார்கள். ஒரு அநாகரிகமான விடயங்களை பாராளுமன்றத்தில் பதை பதைக்கின்ற கதைக்கின்றார்கள். வெளியிலே, அதாவது வெளியிலே ஒரு மனிதன் பாதி பாவிக்கக்கூடாத வார்த்தைகளை கூட பாராளுமன்றத்திலேயே இந்த எங்களுடைய பாரா த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்ல முடியாது, இந்த பாராளுமன்ற அதாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கின்றார்கள். ஏன்னா இவர்கள் மக்களுக்கானவர்கள் இல்லை, எங்களுக்கானவர்களும் அல்ல, மக்களுக்கானவர்களும் இல்லை. இவர்கள் தங்கள் தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் எங்களை அதாவது தமிழ் இனத்துக்கு எதிரான சக்திகளோடு சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறவரும் தான் அங்கே போய் இது போன்ற விடயங்களை வந்து கதைத்து இப்படி ஒரு அநாகரிகமான விடயங்கள் விடய க கதைகளை வந்து கருத்துக்களை வந்து அங்கே கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது வந்து யா இது வந்து முழுக்க முழுக்க யாருடைய தவறு என்றால் முன் முன் இப்போ இதுவரைக்கும் இருந்து வந்த அரசியல்வாதிகளுடைய தவறும் அதே நேரத்தில் மக்களினுடைய தவறும் தான். ஏன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டுமென்று இந்த புதிய நபர்களை பாராளுமன்றம் அனுப்பினார்கள். ஆனால் அந்த மாற்றம் இருந்ததை விட படும் மோசமான நிலைக்கு எங்களுடைய இனத்தை தள்ளிவிட்டது என்றுதான் உண்மை. அப்போ இனிவரும் காலங்களில் மக்கள் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு ஒருதனை தெரிவு செய்ய விரும்பினால் இதுவரைக்கும் உங்களோட வாழ்ந்து உங்களுக்காக சேவை ஆற்றினவனை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அவன்தான் நாளை உங்களுக்கு இதுவரைக்கும் சேவை ஆற்றினவன் தான் நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு நீங்கள் தெரிவு செய்த பிறகும் உங்களுக்கு சேவை ஆற்றுவான் என்றதுதான் உண்மை.
உலக நாடுகளிலேயே உண்மையிலேயே இப்படித்தான் நடைமுறை நடந்து வருகின்றது. ஆனால் எங்களுடைய நாட்டிலேயே மட்டும் யாரோ ஒருதன் யூடியூப்பிலேயோ அதாவது அதாவது ஃபேஸ்புக்கிலேயோ டிக்டாக்லேயோ ஏதோ ஒன்றை கதைச்சா நாங்கள் அவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி விடுகின்றோம். இது எங்களுடைய அறியாமை, இது எங்களுடைய அறியாமை. இனிவரும் காலங்களில் எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். இந்த அரசியலில் ஈடுபடுகிறவன் சம இந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு சேவை ஆற்றி இருக்கிறான் என்றதை நீங்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொண்டு அவனை ஒரு உயரிய பதவிக்கு நீங்கள் அனுப்ப வேணும். அதாவது வந்து அவனை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது மாகாண சபை உறுப்பினராகவோ பிரதேச சபை உறுப்பினராகவோ நீங்கள் அனுப்பினால் அவன் உங்களுக்கு மென்மேலும் சேவைகளை வழங்குவான் என்றதுதான் உண்மை. அதில் மாற்று கருத்து இல்லை. யாரோ ஒருதன் யூ யூடியூப்பிலேயோ முகநூல்லையோ டிக்டாக்லேயோ கதைச்சு போட்டு விடுதலை புலிகளை பற்றி தான் அரசியலுக்கு வாரத்துக்காண்டியோ தான் சுகபோக வாழ்க்கைக்காக ஆண்டியோ தன்னுடைய விளம்பரத்துக்காக விடுதலை புலிகளை பற்றி கதைத்து போட்டு வர கதைக்கிறவனையும் கதைத்து போட்டு வா சமூக வலைத்தளங்களை கதைத்து போட்டு வாரவனையும் நீங்கள் உயரிய பதவிகளுக்கு அனுப்பினால் அது உங்களுடைய அழிவின் ஆரம்பம் என்பதை நீங்கள் என் அன்பு தமிழ் சொந்தங்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும் என்றால் நீங்கள் இப்போவே சரியாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இப்போ இந்த இந்த நபர்களை வந்து புதிய நபர்களை பாராளுமன்றம் அனுப்பி நாங்கள் பழைய நபர்களிடம் பட்டதை விட இன்னும் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இனிவரும் காலங்களில் வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலில் நீங்கள் சரியாக சிந்தித்து செயல்பட்டு உங்களுக்கு சேவையாற்ற, அதாவது வந்து உங்களை சமூக சேவை, அரசியல் சேவை இவை இரண்டையும் உங்களோடு இருந்து உங்களுக்கு சேவையாற்றக்கூடிய நபர்களை நீங்கள் தெரிவு செய்து அவர்களை அந்த உயரிய பதவிக்கு அனுப்பி அவர்கள் ஊடாக நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உங்களுடைய தமிழ் தேசியத்தையும் கட்டமைக்க வேண்டும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.